இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வசனங்களில், அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது நிறைந்தபோது அதை கரையில் இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமது இரண்டாம் வருகையை குறித்து கூறும்போது ஒரு மீன் பிடிக்கிறவனுடைய வலைக்கு அதை ஒப்பிட்டு பேசுகிறார். மீனவன் வலையை போடுகிற போது அந்த வலை நிறைந்து நிறைகிறது. அந்த வலையை அவன் இழுத்து நல்ல மீன்களை பாத்திரத்திலே சேர்க்கிறான். அவ்வாறே கர்த்தருடைய வருகையிலும் தேவனிடம் பாவ மன்னிப்பு பெற்றவர்கள் யாவரும் சேர்க்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்களை வேதாகமம் நீதிமான்கள் என்று சொல்லுகிறது. ஆகாத மீன்கள் எரிந்து போடப்படும் என்று வாசிக்கிறோமே, அவ்வாறே ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கைவிடப்படுவார்கள் என்பதை அது குறிக்கிறது. அவர்கள் தேவன் அருளிய இரட்சிப்பின் வழியை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை வேண்டாம் என்று நிராகரித்து விட்டனர். நீதிமான்கள், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அநீதிமான்கள், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரட்சிப்பை வேண்டாம் என்று நிராகரித்தவர்கள் தேவனுடைய அருகாமையிலிருந்து புறந்தள்ளப்பட்டு அக்கினி கடலிலே போடப்படுவார்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்கிறது. எதிர்காலத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கப் போகிறீர்களா, அல்லது அவருடைய அன்பை நிராகரித்து நரக தண்டனையை அடையப் போகிறீர்களா? முடிவு உங்கள் கையில் இருக்கிறது. தேவன் தாமே நல்ல முடிவு எடுக்க உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி. ஆமேன்.